Oh, come in. நீங்களோ? நான் தான். உள்ள வரவா? வாங்க மிஸ்ஸஸ் ஷாலினி, இங்க வந்திருக்கீங்க? அரெஸ்ட் பண்ண. பாருங்க, உங்களை தான். ஏன் அரெஸ்ட் பண்ண வந்தீங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யாருன்னு கேட்டாலே நீங்க ஷாக் ஆகுவீங்க. ஷாலினி அண்ட் ரகு. தப்பு பண்ண நீங்க நடிக்கிறதுக்கு எந்த அவசியமும் இல்லை. எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இப்போ நீங்க குழந்தை எங்க இருக்குன்னு சொல்லுங்க. அது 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 வந்து அது வந்து சொல்லல, ஜெயிலுக்கு போவீங்க. சொல்லிடுறேன். குழந்தை ஐயோ, வேல் சார்ல தான் இருக்கு. சொன்னேன், ஏன் சொல்லணும்? அது எங்களோட கஸ்டடியில தான் இருக்கு. ஆ, சரி, கூட்டிட்டு போங்க. எடுது குழந்தை இருக்கு. ஓ, உன்னை வந்து வச்சுக்கிறேன். நீ இங்கதான் இருக்கியா?
நான் நினைச்ச மாதிரி பிளான் எல்லாம் கரெக்டா போகுது. ரகு அப்பா கிட்ட இருந்து பிரிச்சாச்சு, ரகுவையும் ரவியையும் பிரிச்சாச்சு, ஷாலினியோட குழந்தைய பிரிச்சாச்சு. இதுக்கப்புறம் இவனோட ஒரே ஒரு வேலை தான் செய்யணும். அதுக்கப்புறம் இவனையும் கொன்றலாம். இன்னும் அந்த குழந்தையோட பிறந்த நேரத்தையும் நட்சத்திரத்தையும் அவன் கண்டுபிடிச்சான். பிடிக்கணும். பிடிச்சதுக்கப்புறம் நான் ராசியை கண்டுபிடிச்சி அந்த நேரத்துல அவளை பலி கொடுத்து அவனுக்கு கிடைக்க வேண்டிய வரத்தை நான் வாங்கிப்பேன். நான் என்னதான் இருந்தாலும் ஒரு பச்சோந்தி, நேரத்துக்கு நேரத்துக்கு நேரம் நிறம் மாறுற பச்சோந்தி. அவன் என்னை நம்பிக்கிட்டு இருக்கான். அதை வச்சுதான் இப்படியாச்சு இவனை நம்ம வழிக்கு கொண்டு வந்து அவனோட குழந்தைங்கள்ல இருக்கிற ரெண்டு குழந்தைங்க பிளட் குரூப் எடுக்கணும். இதெல்லாம் நான் பார்த்துப்பேன். இவன் இங்க இருக்க கூடாது. ஏதாச்சும் பண்ணி இவனை கொல்லணும். பார்த்துக்கலாம் இவனையும் இவனையும்.
ராஜேஸ்வரி.
ஓ, வந்துட்டியா? கரெக்டா? எல்லாமே கேட்டிருப்பீங்க.
எவ்வளவு நம்பின, ஆனா நீ எல்லாத்தையும் ஏமாத்திட்டல.
ஒரு பச்சோந்தியை நம்பினா நான் என்ன பண்றது? பச்சோந்தி அது வேலையை காட்டிக்கிட்டு தான் இருக்கும். பச்சோந்தி எப்படி நிறம் மாறுது அந்த மாதிரி தான் நான். போனா முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறது நான் தான். ஒரே ஒரு ஆசை தான் போட்டேன். அவ்வளவு பேராசைனால அவ்வளவு நல்லா இருந்த குடும்பத்தையே விட்டுட்டு வந்துட்டேன். என்ன அழகான ஒரு பொண்டாட்டி. அது மட்டும் இல்லாம கல்யாணம் ஆன ரெண்டு பையனுங்க, பாசமான ரெண்டு மருமகள், ஒரு சமந்தி. அது மட்டும் இல்லாம ஆயா பொண்ணு வயசுல ஒரு குழந்தை, ரெண்டு ட்வின்ஸ், எல்லாத்தையும் நான் சொன்ன பேராசை வரம் சக்கரம் புக்கரம் எல்லாத்தையும் நம்பிட்டு வந்துட்டேன்னா நான் என்ன பண்றது? என்னைக்குமே நான் எனக்கு தான் அந்த வரலாம் கிடைக்கணும்னு ஆசையோட இருந்தேன். நான் உன்கிட்ட சும்மா தான் ஒரு பொய்யதான் கலப்பி விட்டேன். இத பண்ணா அளவற்ற செல்வமும் குறையாத வயசும் குறைந்த வயசும் கிடைக்கும்னு. ஆனா நீ அதெல்லாம் நம்பிட்டல. இப்பதான் நான் என்னோட பிளான்க்கு நீ வரேன்னு நினைச்சேன். சீ, ஆனா இதுக்கப்புறம் உன்னைய விட்டு வைக்க கூடாது.
நீ சொன்னால் நான் இருக்க மாட்டேன். நான் இப்ப வெளியே போறேன்.
அதுக்குள்ள இவன் கண்டுபிடிச்சிட்டான். பரவாயில்ல, இதுக்கு மேல நம்மளுக்கு இவன் யூஸ் தேவையில்லை. பரவாயில்ல, எதுக்கோ இவனையும் கண்காணிப்போம். கொட்டை மேல வச்சானே, வாடா கண்ணம்புலி வச்சானே, உன்னை கட்டி பிடிச்சி முத்தம் வச்சானே, ஊரில் வந்தவ கல்லா யாரும் உன்னாட்டம், ராணி என்று சொல்லுவே என்று சொல்லாட்டம், ஊரில் வந்தவ கல்லா யாரும் உன்னாட்டம், வாடி நள்ளிரவு விடிய மட்டும் கெஞ்சுறனே, கிட்ட வந்து கொஞ்சுறனே, விலகி போகிறனே, ஆத்தி எத்தனை மச்சம், கேட்டி அம்மன மச்சம், ஊரில் வந்தவ கல்லா யாரும் உன்னாட்டம்.
ஏம்மா
அக்கா, நீங்க இங்க வந்தீங்க, இப்ப என்ன டிராமா கிரியேட் பண்ண போறீங்க?
ஒன்றும் இல்லை,
என்ன இப்ப நாங்க பாம்பு, நீங்க கழுகு. கழுகு தந்திரமா பேசி பாம்பை ஏமாத்த போதோ கேக்குறேன்.
ஒன்றும் இல்லை. நான் என் தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன்.
இப்படியெல்லாம் நல்லவன் மாதிரி தானே தெரியறான். என்ன அவன் மத்தவங்களை ஏமாத்துறதுக்கு தன்னையே நல்லவன்னு சொல்லி பின்னாடி குத்துறவன் தானே இவங்கெல்லாம்.
இப்படி பேசுறீங்க, நான் தான் என் தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன்.
தப்பெல்லாம் உணர்ந்துட்டா நாங்க நினைச்சு ஏத்துப்போமா? நீங்க தப்பெல்லாம் உணர்ந்ததுக்கு அப்புறம் நாங்க ஏத்துக்கிறதுக்கு இது என்ன சமுத்திரமா?
நீங்களும் இல்லைன்னா நான் எங்க தான் போவேன்?
செத்து போங்க.
ரகு, நீயா பேசுறது?
ரகு சொல்றது கரெக்ட் தான். பாருங்க, ஆர்கியூமெண்ட் எதுவும் வேணாம். நீங்க திருந்துட்டீங்களோ திருந்தலையோ, இதுக்கு மேல எங்க உங்க வீட்டுல எங்க ஆகுறது இல்ல.
அம்மா சொல்றேன், நானும் இல்லைன்னா நான் எங்க போவேன்?
சரி, இப்ப நான் ஒன்னே ஒன்னேதான் சொல்றேன். நீங்க பழசெல்லாம் மறந்துட்டு திருந்தி வந்துட்டீங்கன்னா இந்த வீட்டு வாசல கால் எடுத்து வச்சு வாங்க, இல்லைன்னா வெளியே போங்க அப்படியே.
நான் உங்ககிட்ட சொல்றேன், நான் என்ன பண்றது?
சரி, நீங்க வாங்க. இந்த மாதிரி முடிவு எடுத்த வேற வழி இறக்கி விடு, இது ஹாலு. இருந்தாலும் இது என் பொண்டாட்டி. எங்கதான் போறாங்க? ரூமுக்கு போய் மத்ததெல்லாம் வச்சுக்கலாமா? என் கண்ணு திரும்பிடும். குழந்தைங்களாம் இருக்கு, அமைதியே இரு, யாராச்சும் பாத்துட்டு போறாங்க. கூட ரொமான்ஸ் பண்றது ஏன்? எந்த பண்ணாடி என்ன கேட்க போறான்?
நேரமாச்சு, என்னை நிம்மதியா இருக்க விடுங்கடா. நான் நாளைக்கு லீவ் ஆச்சு. அதுக்கு தான் இந்த ரொமான்ஸ். ஒரு சாங் தோணுது. என்ன சாங்? மீன் இப்ப போடுவாங்க பாரு. இல்ல, எனக்கு ஒன்று தோணுது, இங்க பாரு. என்னது? ஐயோ, அட்மின் போடுவாங்க, போட்டு விடுங்க. நான் தான் கருப்பா இல்லையே. ஓ, அட்மினையும் அசிங்கப்படுத்துறியா? இருடா, இன்னொரு சாங்க போடுறேன்.
மீனு பாட்டை நிறுத்தி விட்டீங்க. ஆ, இப்பதான் நல்லா லவ் போய்கிட்டு இருந்துச்சு, நிறுத்தி விட்டீங்களே. டைமே 12 நிமிஷத்துக்கு கிட்ட தான், அதை தாண்டி போயிட போல நீங்க லவ் பண்றத பார்த்தா. போனா போது சின்ன சிறுத்தைங்க லவ் பண்ணாம இருக்கீங்கன்னு பார்த்தா என்ன என்கிட்டயே ரொம்ப வாயாடுறீங்க. பாருங்க, திரும்பி பிரிச்சு விட்டுருவேன். எனக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்களாக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, ரொம்ப தான் குலைக்கிறீங்க.
ஓ, இங்க பாருங்க, ரொம்ப தான் குலைக்கிறீங்க கிழிக்கிறீங்க. நீங்கன்னா பிரிப்பது கன்ஃபார்ம் தான். அதுக்கப்புறம் பழனியப்பா அந்த சாங்கை பாடிக்கிட்டு உன் பொண்டாட்டி அவ யாரா இருக்க வேண்டியதான். குரங்கு
எதுக்கு இப்படி சொல்லிட்ட?
கரெக்ட் பண்ணி போயிட்டேன்னா மண்டைய பொளந்து கட்டிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ. சரி சரி, நாங்க பெட்ரூம்க்கு போறோம். ஆசையாடி இறக்கி விடாதே. உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், அட்மின் ஏன் வீடியோ எடுக்க முடியல? இங்க வெதர் ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மழை பெய்யுது. ஐயோ, அது சத்தம்லாம் இருக்கு. அதான் அது மட்டும் இல்லாம அட்மினுக்கு தொண்டை கட்டிக்கிச்சு. இதுக்கு மேல பேச முடியல, வாய்ஸ் அவரும் கொடுக்க முடியல, பயங்கரமா வலிக்குது. அதான் இதுக்கப்புறம் நாளைக்கு தான் வீடியோ வரும். இது.